Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு 2:22 விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். எந்த ஒரு செயலையும் நேர்மையுடனும் விவேகத்துடனும் செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு தங்களுக்கு ராகு கேது மற்றும் குரு பகவானின் பயிற்சிகள் மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கும். தங்களது ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவானும், ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் குரு பகவானும் அமர்வதால் பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகும். சகல காரியங்களிலும் அனுகூலமான நிலைகள் ஏற்படும். வருட கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்து இருப்பதால் மிகவும் யோகமான பலன்களை தாங்கள் எதிர்பார்க்கலாம். தங்களது ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்வதால் சிறப்பான வளர்ச்சிகளை தாங்கள் எதிர்பார்க்கலாம். தங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து அமர்வதால் குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பாக அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகலும். கேது பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வதால் தாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். 9ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தனது சுப பார்வையாக தங்களது ஜென்ம ராசியையும், ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய காரியஸ்தானத்தையும், ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் பூர்வீக ஸ்தானத்தையும் பார்ப்பதால் பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு வசூலாக வேண்டிய பணம் தற்பொழுது வசூலாகும். எந்த ஒரு செயலையும் மிகவும் தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். தாங்கள் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். தங்களுக்கு சமுதாயத்திலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதுமையான ஆற்றல்களும் அதிகாரங்களும் உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் தங்களது விருப்பம் போல் நிறைவேறும். நிலபுலன்களின் சேர்க்கையும் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்குவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் அகலும். கோர்ட்டில் தங்களுக்கு ஏதேனும் வழக்குகள் நடைபெற்று கொண்டிருந்தால் அவற்றில் தங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கும். தங்களது குழந்தைகளின் திருமண முயற்சிகள் மற்றும் உயர்கல்வி முயற்சிகள் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். குரு பகவானின் சுப பார்வையால் தங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் அகலும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியிலும் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். சில அன்பர்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். புண்ணிய காரியங்களையும் மேற்கொள்வீர்கள். ஆடி, ஆவணி, மார்கழி மற்றும் பங்குனி மாதங்களில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டால் அவைகள் எளிதில் நடைபெறும். கல்வி பயிலும் மாணவர்கள் குரு பகவானின் அருளினால் தாங்கள் நல்ல நிலையினை அடையப் போகின்றீர்கள். துலாம் ராசி அன்பர்கள் எதிலும் சற்று கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி முதலீடுகள் செய்ய வேண்டாம். பெண்களுக்கு சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 14ஆம் தேதி வரையிலும், ஆவணி மாதம் 21ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரையிலும் எந்த ஒரு காரியத்தையும் சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்துமே தங்களுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய காலங்களாகவே இருக்கும். குலதெய்வ வழிபாடு தங்களது இன்னல்களை தீர்க்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையோர் வாழ்வார்கள், மாதவங்கண் மீறுமே, உற்று உலகி அனல் மழை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தவங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி மே மாதத்திற்கு 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:19 மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் 22ஆம் தேதி மார்ச் மாதத்திற்கு 6ஆம் தேதி 6/3/2026 அன்று வெள்ளிக்கிழமை காலை 8:26 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு 2:22 விசுவாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.